குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஆயிரம் பேர்ல ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேராவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் முதலமைச்சரா சொல்லி மனசார எங்களை வாழ்த்திட்டு போனாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு விவசாயிகள் தூய்மை பணியாளர்கள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி அசத்தி இருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தினர் தமிழக அரசியலில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி துவங்கிய நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தி வருகிறார் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க அறிவுறுத்தி வரும் அவர் உலக பட்டினி தினத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே ஒருவேளை மதிய உணவு வழங்க வேண்டி தன்னுடைய ரசிகர்களுக்கு அன்பு கட்டளையிட்டிருக்கிறார் அதன்படி கோவை சுந்தராபுரம் பகுதியில் உள்ள உழவர் சந்தை பகுதியில் தமிழக வச்சிக் கழகம் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணியினர் உழவர் சந்தைக்கு வரும் விவசாயிகள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்கிறார்கள் தெற்கு மாவட்ட தலைவர் கோவை விக்கி இளைஞரணித் தலைவர் பாபு மற்றும் நிர்வாகிகள் இணைந்து வழங்கிய இந்த அன்னதானத்தை தூய்மை பணியாளர்கள் விவசாயிகள் காய்கறி வியாபாரிகள் ஓட்டுநர்கள் என ஏராளமானோர் பெற்று சென்றார்கள் இதேபோல கோவை பொள்ளாச்சி வால்பாறை கிணத்துக்கடவு ஆகிய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட போத்தனூர் வெள்ளலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உணவு வழங்கி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது வணக்கம் என் பேர் விக்கி நான் கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவராக இருக்கிறேன் இன்றைக்கி வந்து எங்கள் தளபதியோட அறிவுறுத்தலோட படி எங்கள் மாநில பொதுச் செயலாளர்களோட ஆலோசனையின்படி இந்த உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு இன்று இங்கே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒருவேளை மதிய உணவு கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது நாங்கள் சென்ற ஆண்டும் இதே மாதிரி தான் எல்லா மக்களுக்கும் இதே பட்டினி தினம் தணிக்கு சமப்பந்தி விருந்து போட்டு கிட்டத்தட்ட சுமார் ஒரு மூணாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இந்த வருஷம் ஒரு சிறப்பான விசேஷம் என்னென்னா எங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு அதிகமான மாதிரி நாங்களே உணர்கிறோம் ஏன்னா நாங்கள் அப்போ வந்து வெறும் மக்கள் இயக்கமாக செஞ்சுட்டு இருந்தோம் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு படி கூடுதலாக பொறுப்பு வந்த மாதிரி நாங்கள் உணர்கிறோம் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் இந்த சுந்தராபுரம் பகுதியில் தக்காளி மார்க்கெட்டுங்கிற இடத்துல வந்து கோவை தெற்கு மாவட்ட இளைஞர் அணி தலைமை சார்பாக முக்கியத்துவம் அந்த அவர்களோட தலைமையில் இதுக்கு இங்கே வந்து சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுத்தோம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவர் சந்தை இங்கே இருக்குது இங்கே வந்து விவசாயிகள் நிறைய பேர் வந்து எங்களோடய உணவு வாங்கி எங்களை வாழ்த்திட்டு போனாங்க அதே மாதிரி கடையில் இருக்க வியாபாரிகள் வந்து எங்களை வாழ்த்தினாங்க அதுபோக பொதுமக்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து எங்களை வாழ்த்தினாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது மாதிரி வந்து எங்கள் தளபதி எப்போ சொன்னாலும் அதை நிச்சயமாக செய்வோம் இங்கே வந்த மக்களில் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஆயிரம் பேரத்தில் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேராவது ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தளபதி தான் இப்போ முதலமைச்சராக வருவாருன்னு சொல்லி மனசார எங்களை வாழ்த்திட்டு போனாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இனி வரும் காலங்களில் மாதிரி சேவைகள் தொடர்ந்து செய்வோம் இன்னைக்கு கோவை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட மதுக்கரை பகுதிகளிலேயும் சரி கண கிணத்து கடவுளையும் சரி அது போக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்சம் சுமார் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து உணவுகள் வழங்கிட்டு இருக்கிறோம் எங்கனால இந்த மாவட்டத்தில் இன்னைக்கு சுமார் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்காவது உணவு கொடுத்தோங்கிற ஒரு சந்தோஷத்தோட திருப்தியோட மன சந்தோஷத்தோட நாங்கள் போகிறோம் நன்றி வணக்கம் உலக தமிழக வெட்டுக்கழகம் தளபதி நாணயக்கிணங்க உலக பட்டு பட்டுநிதி தினத்தை அனுசரிக்கும் வகையில் இன்று கோவை மா தெற்கு மாவட்ட இளைஞணி சார்பில் கோவை மாவட்ட தலைவர் தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்கள் தலைமையில் இன்றைக்கி இந்திரா கோட்டத்தில் தக்காளி மருக்கத்தில் அன்னதானம் வழங்கிக்கிறேன் இந்த அன்னதானம் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க ஆட்டோ டிரைவர்ஸு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புத்துறவு பயனர்கள் வாரி டிரைவர்கள் பூ அந்த மூட்டத்துக்குறவங்க எல்லாருமே வந்து வாழ்த்துட்டு போகிறாங்க அந்த வாழ்த்தும் போது இன்னும் நிறையா பண்ணணும்னு ஆசை அதனால இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு மாவட்டத்தில் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் இந்த மனதான திட்டத்தை பண்ண போகிறோம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழக வெட்டிக்கிழமை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதுக்கு இந்த வாய்ப்பு அளித்த அவர்களுக்கும் மாநில பொதுச்சாளர்களுக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்